நமது உடலின் செயல்பாடுகள் அனைத்தும் முறையாக செயல்படுவதற்கு தண்ணீர் இன்றியமையாத ஒன்றாகும். இந்த தண்ணீரை வெறும் வயிற்றில் குடிப்பதன் மூலம் பல்வேறு நன்மைகள் கிடைக்கின்றன. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அதற்கு முன்னாடி தயவு செய்து இந்த நலம் பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து பயனுள்ள வீடியோக்களை பாருங்க. அதிகாலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகளில் முதன்மையானது குடல் சுத்தமாகும். அதற்கு தண்ணீர் குடித்தவுடன் சிறிது நேரத்திலேயே மலம் கழிக்கக்கூடும். இப்படி தினமும் தவறாமல் மலம் கழித்தாலேயே உடலில் உள்ள கழிவுகளானவை முற்றிலும் வெளியேறிவிடும். தண்ணீரானது உடலின் மூலை முடுக்குகளில் தங்கியுள்ள நச்சுக்களை சிறுநீர் மூலமாக வெளியேற்றிவிடும். தண்ணீரை வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் உடலில் உள்ள கழிவுகள் மற்றும் நச்சுக்கள் வெளியேறி விரைவில் பசி எடுக்க ஆரம்பித்துவிடும். இரத்த செல்கள் உற்பத்தியாகும். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதால் இரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்களின் வளர்ச்சியானது அதிகரித்து இரத்தமானது அதிகப்படியான ஆக்சிஜனை கொண்டிருப்பதால் உடலானது நல்ல எனர்ஜியுடன் இருக்கும். அடுத்ததா பெரும்பாலானோருக்கு உடல்ல நீர்ச்சத்து குறைவாக இருப்பதால் தலைவலி அடிக்கடி ஏற்படும். அத்தகையவர்கள் தினமும் அதிகாலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடித்து வந்தால் உடலில் நீர்ச்சத்தானது அதிகரித்து தலைவலி குறையும். சில பேரை பார்த்தீங்கன்னா காலையில சாப்பிட கூட நேரம் இருக்காது, அவசர அவசரமா அலுவலகம் செல்வாங்க. அது மாதிரி உள்ளவங்க தினமும் அதிகாலையில வெறும் வயிற்றுல தண்ணீர் குடித்து வந்தால் அல்சர் ஏற்படாம தடுக்கலாம். அடுத்தது முக்கியமா இப்ப நிறைய பேருக்கு உள்ள பெரிய பிரச்சனை என்னன்னா எடை. எடையை குறைக்க நினைப்பவர்கள் அதிகாலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடித்து வந்தால் உடலில் தங்கியுள்ள நச்சுக்களுடன் உடலின் மெட்டபாலிசம் அதிகரிப்பதால் தேவையற்ற கொழுப்புகளும் கரைந்து வெளியேறி உடல் எடையை குறைய உதவியாக இருக்கும். குடலானது சுத்தமாக இல்லாவிட்டால் முகத்தில் பருக்கள் வர ஆரம்பித்துவிடும். இப்படி பருக்கள் வந்தால் சருமமானது அழகை இழந்துவிடும். எனவே தினமும் தண்ணீரை குடித்து வந்தால் குடல் இயக்கம் சீராக நடைபெற்று முகம் பருக்களின்றி பொலிவோட அழகாக காணப்படும். அதனால காலையில் எழுந்தவுடன் காஃபி டீ குடிக்காமல் தண்ணீர் குடித்து பாருங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு எது வேண்டுமானாலும் சாப்பிடுங்க, நல்ல மாற்றம் தெரியும். தயவு செய்து பார்ப்பதுடன் இல்லாமல் செய்து பாருங்க. உங்க கமெண்ட்ஸை இதில் தெரிவிங்க. தயவு